ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து வீட்டில் நம்ம வீட்டுக்கார் நம்ம கிட்ட காசு கொடுப்பாங்க இல்லையா, அந்த காசை வந்து எல்லாருமே பிரயோஜனமாக பண்ணுறோமா இல்லையா, வீட்டு செலவுக்காக போடுறோமா இல்லை நம்ம தனிப்பட்ட செலவு செலவு பண்ணுறோமா செலவழிக்கிறோமான்றதை இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது ஒரு கொஞ்சம் ஃபன்னாகவே கொண்டு போகலான் இருக்கோம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கெல்லாம் வந்த இடத்துல அப்படி அப்படியே போட்டு போயிடுற Charvika. வீட்டெல்லாம் அப்படியே எடுத்து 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 எவ்வளோதான் ஏற கட்டினாலும் நீங்க பண்றதா பண்றீங்க. வா.
அப்பே என்ன பண்றடா பட்டே, என்ன பண்ற?
வீட்டை எடுத்து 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 நான் ஏற கட்டினாலும் அதே வேலைதான் பண்றீங்க உன் பிள்ளைங்க.
ம்
போயிடுங்க. ம்
ம் சரி சரி. என்னம்மா காசு கட்டியா?
ம்
வீட்டு செலவுக்கு வந்து 1000 ரூபாய். ஓனர் 1000 ரூபாய் அட்வான்ஸ் 1000 ரூபாய் வாங்கினா வீட்டு செலவு பார்த்துக்க.
ம்
ம் சரி, கை கை டயர்டாக டீ போட்டு கொடுண்ணா.
ம் பால் இல்லையே.
என்னம்மா 60 ரூபா வாங்கிட்டு போனா நம்ம 10 போதா? டயர்டாக உடம்பு முடியல என்னால. சரி போயிண்ணா, அது சரி பாத்ரூம் போயிட்டு வந்து போகிறேன்.
சரி.
ம்
இந்த அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் பேக் எடுத்து இங்க வைக்கிறதே வேலை. உள்ள செல்ஃப்ல வச்சா என்ன?
ம் சுத்தகா சுத்த பாலங்கத்துக்கா?
ம்
சுத்தகா சுதா.
சில்லுங்க ஜிபேல உனக்கு அனுப்பிச்சு விட்டு நேற்று 50 ரூபா, அது போய் வாங்கிட்டு வா.
ம் சரி.
உன் ஜிபேல வந்து எனக்கு தெரியும், உனக்கு தெரியல இல்ல?
நூறு நூறு.
வாங்கிட்டு பால் வாங்கிட்டு வா.
ம் இந்த போகிறேன் போகிறேன்.
போறியா?
ம்.
கத்தினே இருக்க. போட்ட பண்ண சின்ன உட்காரு சோபால.
1 hour later.
வா, வாங்கிட்டியா பால்?
ஆ
பால் வந்துட்டு என்ன இது கிரீன் மேஜிக்னு சொல்லிட்டு இன்னும் ஸ்வீட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி.
இது தீபாவளிக்கு ஆயிரத்தி பத்துல அதெல்லாம் விளம்பரம் பார்த்துருக்கோம் காவையில்.
ஆஹா.
ஏ அந்த
ம்.
கடைக்காரம்மா கடலை வாங்கல, பழைய பேலன்ஸ் கொடுக்கணுமா, யாருன்னா கொடுக்கணுமா பாக்கி. அன்னைக்கு நேற்று போது வாங்கியிருந்தேன், மளிகை வாங்கியிருந்தேன்ல, அது இரநூறுவா பெண்டிங்கு தான், 200 கேட்டாங்க.
ஆமா. ஆ.
சரி இரநூறு கொடுத்துருந்துல போயிட்டு
என்னதுங்க?
காசு இப்போ 1000 கொடுத்தேன்ல, அந்த 200 கூட இப்போ சொல்ற மாத்தினா அந்த காசு நம்ம அசிங்கமாக தானே கடைக்கு போகிறதுக்கு.
ஆமா.
அவன் கடன் அனுப்பிச்சு கொடுத்தலையா மளிகை வாங்கினால
ஆமா, கொடுக்கணும் தான். அதுக்கு என்ன இப்ப அர்ஜென்ட்டா?
உன் கேட்கறான் போய் நாளைக்கு கடையில் போக முடியல, போய் அசிங்கமாக இருக்கு போய். அங்கே அஞ்சு பேர் இருக்கிறாங்க கடையில். நம்ம தப்பா அவங்க ஒய்ஃப் 200 கடன் வச்சு போனாங்க, காசு கேட்டாங்கன்னா உங்க அசிங்கமாக காசு கொடுத்துருந்தா.
இல்லையே.
இப்போதானே 1000 கொடுத்துட்டு போனேன்.
நீ இப்படி போனல, அப்ப நைட்டிக்காரங்க வந்தாங்க, நைட்டி வாங்கிட்டேன்.
ஆமா. அதுக்கு நைட்டு வாங்கிட்டியா?
ஏய்,
நீ எவ்வளோ வெறும் எவ்வளோ கஷ்டம், காலையில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வர டேல வர 1000 கூட கூட செலவு வாங்கி கொடுத்தாங்க. ஏன் முன்னாள் பண்றாங்க?
வச்சிருக்க மாதிரி கவர்ல.
நீ போற கேப்ல நைட்டு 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 வாங்கி நான் கேட்கிறேன். சாவடிக்கிறேன் மாதிரி போடுங்க, சாவடிக்கிற போது ஏன்னா இப்போ ஏன்னா ஓஞ்சி போறேன் உங்ககிட்ட வாயத்துக்கு, உங்ககிட்ட வாயத்துக்கு ஏன்னா ஓஞ்சி போயிடலாம்.
ஏய், நைட்டி வாங்க தேவையில்லையா? துணி வாங்கி தர மாட்டியா எனக்கு?
அது வாங்குமா, தப்பு சொல்ல, காசு இருக்கும்போது வாங்கணும். நான் என்ன 1000 ரூபாய் போய் அட்வான்ஸ் 1000 வாங்கிட்டு இருக்கேன் வீட்டு செலவுக்கு இல்லாம. இன்னும் ஒரு வாரம் ஓட்டணும், இன்னும் ஒரு வாரம் ஓட்டணும், ஒன்னு ஒன்னா வரைக்கும்.
நீ இப்ப எதுக்கு கொதிக்கிற? இப்ப நான் ஒண்ணு கேக்கவா?
ஆ சொல்லு.
போன வாரம் இதே மாதிரி சம்பளம் வாங்கிட்டு வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு சொல்லிட்டு உனக்கு ஜெட்டி பனியனு டிஷர்ட்டே வேணுந்திய அனி தெரியல குடும்பத்தை ஓட்டணுன்ட்டு.
அந்த சட்டி எவ்வளோ போடு கீஞ்சி போய் ஓட் பண்ணி ஓட்ட ஓட்ட இது எப்படி எவ்வளோ போட முடியும் அந்த சட்டி? நான் அசிமால அப்புறம் பனியன் ஆச்சு.
அதுக்குன்னு அப்ப நான் நைட்டி போட எனக்கு அசிங்கமா இல்ல?
நான் வெளியே ஆம்பளை, அதாவது வேலைக்கு போறேன், நான் கொஞ்சம் நல்லா
ஆம்பளை ஜெட்டி பாத்துங்க பாக்குறாங்க எல்லாரும்.
கீஞ்சி மட்டும் எப்படி போட முடியும்? கீஞ்சி போச்சு எப்படி போட முடியும்?
ஈஞ்சு பொந்து உள்ளதானே இருக்கு.
ஓ மண்டே பிச்சு முதல்ல பண்றேன். நீ என்ன பண்ணா இப்ப எனக்கு எனக்கு கால் பண்ண அது விட்டு வாங்கினது இப்ப நான்
ஏங்க நைட்டி வந்து ஆல்ரெடி நான் நைட்டி வாங்கினேன்ல, அந்த பேலன்ஸ் கடை இருக்குல்ல, அது கொடுத்தேன்னா அப்புறமா அந்த பாட்டி என்ன பண்ணாங்க, நல்லா அந்த பாட்டி புதுசு புதுசா டிசைனா தந்தாங்கப்பா, நல்லா இருந்துச்சா?
உனக்கு வந்து நைட்டு
அவங்க வேற உங்களுக்கு இந்த நைட் நல்லா இருக்குமா, 1000 ரூபாய் வச்சிருக்கேன் சில்லறை இல்லம்மா, 2-3 நைட்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும்ல, வாங்கி போட்டுக்கோன்னு சொன்னாங்க. அதான் வாங்கிக்கினேன். தப்பா?
அது சில்லறை வாங்கி கொடுத்துட்டு போல.
அதுக்கு இவ்வளவு பேச்சு பேசுற, தூக்கி அடிக்கிற.
நான் சொல்றதுல காசு வாங்க வாங்கணும்னு சொல்ல, நானும் வாங்கி கொடுத்துருவேன்ல, போன வாங்கணும்ல, போன வாங்கினேன் நைட்டு 3 நைட்டு.
2 நைட் எடுத்தேன், 3 எடுக்கல நானு.
இப்போ எனக்கு எனக்கு அது இல்லைம்மா, அது சொல்ல வரல.
இப்பதான் 3 எடுத்திருக்கேன். சேர்த்து 1000 அவங்க பில்லு போட்டாங்க.
நான்
இப்ப என்ன எனக்கா நைட் தர மாட்டேன் எக்ஸ்ட்ரா?
வாங்கி தரேம்மா, நான் மாசம் வாங்கி கொடுத்தாங்கிறேன். எனக்கு இப்போ எமர்ஜென்சி காசு கையில வீட்டுக்கு எமர்ஜென்சி ஏன்னா வாங்குறதுக்கு காசு இல்லை. நீ போய் இது வாங்கிந்துக்கிறியா? எனக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்குது? ஒரு கூட வந்து வச்சுக்கிறியா?
நான் என்ன பண்றது, எனக்கு பிடிச்சதுதான் எடுத்துக்கினேன்.
நான் கூட சொல்றேன், திரும்ப அடுத்த வாரம் 1000 சொல்லுவோம், அதுக்கு அடுத்த வாரம் போய் வாங்கி மணி கிணி கிளிப்பு கிளி வாங்கிக்குவேன்.
ஆமா,
இது பண்றேன் பண்றீங்க
இதை வாங்கி கொடுத்த கிளிப்பு கூட வந்து போச்சு. பின்ன வாங்க மாட்டாங்களா கிளிப்பு?
போற பேரு என் ஜட்டிக்கு போற பேரு ஜட்டிக்கு வாங்கினது பாரு.
ஆமா, ஜெட்டி நீ வாங்கின உன்னை என்ன கேட்டனா?
சட்டி தானே உள்ள போகும்.
உள்ள போடுற ஜெட்டி வாங்கணும்னு நினைக்கிற, மேல போடுற நைட்டி நான் வாங்கக்கூடாதா?
நான் சட்டை பண்ண போற பழைய சட்டை தான் போட கிடக்குறேன். புது சட்டை கிடக்குறேன்னா சட்டி ஒரு ஆள் தான் போட முடியும்.
சரி இது அதனால முடியும்.
பார்டர் மட்டும் தான் இருக்கு, எதுவுமே இல்லை, தீஞ்சு போச்சு எல்லாமே.
நீ தானே சொன்ன வேலைக்கு போற ஆம்பளை ஜெட்டி பனியன் எல்லாம் போட்டு போட்டு போனேன்னா ஜெட்டி பனியன் அவனா உள்ள போட்டு தானே பாக்குறானா?
உள்ள பாக்குறது போல பாக்கலாமா? ரொம்ப அதுக்குன்னு எப்படி வாங்க போட மாட்டேன் சொல்லு. அது இது என்ன போட்டுக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன்.
அப்ப நான் எடுத்தா உனக்கு பேச்சு. இதே நான் சம்பாரிச்சேன்னா இந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல.
இது இது நான் எடுத்து போட்டுக்கிறேன். நல்லது தீபாவளி பொங்கல் நல்ல ட்ரெஸ் எடுத்துக்கினா அதுக்குண்ணா அதே பாட்டு தான் போடுறேன், அதே அழுக்கு விட்டா தான் போடுறேன், பழைய ட்ரெஸ் போடுறேன். நீங்க புதுசு புதுசாக மாடல் மாடலாம் வாங்கி போட்டுக்கிறீங்க.
மாடல் மாடலாம் யார் வாங்கி கொடுக்குறா?
நான் தான் தரேன்.
மாடலாம் நீ எதுவும் வாங்கி தரல. ஊருக்கு போனா இரு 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 ஊருக்கு போகும்போது எப்படி இருந்தாலும் வீட்டுல இருக்கிற வேலை செய்யறதுக்கு நைட்டு தான் வாங்கி தரீங்க.
ஆறு நீங்க ஒரு ஜட்டி வாங்குறதுக்கு ஒண்ணு நீ இரு, நீ செலவு பண்ற காசுக்கும் நான் செலவு பண்றதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்? 100 ரூபா ஜட்டி நீ வாங்குற 1000 செலவு பண்றதுக்கு 100 ரூபா 1000 ரூபாய் எங்க டிஃபரன்ஸ் இருக்கு?
சரி என்ன இப்போ என்ன சொல்ல வர? என்ன நைட்டு
ஐட்டம் வாங்க வாங்கி போயிட்டு போ. இது நீ வாங்க வாங்க காசு தானே போ வாங்கிட்டு. ஆமா உனக்கு நான் ஐட்டம் மேல பிடிக்கல, உதான் பண்ண தேவை உனக்கு பாருங்க.
அவங்க வரமாட்டாங்க, அடுத்த வாரம் தான் வருவாங்க. அவங்க அடுத்த வாரம் தான் வரேன்னாங்க.
ரொம்ப முடியல, தலைவலிக்குமா எனக்கு வெறுப்பா இருக்குது.
அப்ப எனக்காக ஒரு நைட்டி கூட எடுத்து தர மாட்டேங்கிறல்ல.
போனா அவன் தப்பு சொல்ல மாட்டான்.
ஒரு நைட்டிக்கு நான் வந்து வக்கு இல்லாம ஆயிட்டேன்ல.
3 அடி வந்துக்கிறியா?
3 தான் வாங்கிக்கிறேன்.
அப்ப ஒண்ணு இல்லைன்ற.
அந்த தான் எடுத்து தர மாட்டேன் பேச்சு பேசுற.
சரி ஓகே ஓகே வாங்கிட்டியா? எப்ப எப்படி நாளைக்கு குடும்பம் ஓட்டுவேன் ஒரு வாரத்துக்கு?
அது தெரியாது.
சரியாதான்? ஓ தெரியலையா? அப்ப போய் உங்க அம்மா வீட்டுல என்ன போ.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அம்மா என்ன
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன்.
நல்லா போடு போ. அது குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறது காசு இல்லடி.
சரி என்ன இப்ப போய் கேட்டு வாங்கினு வா.
நல்லா வாங்க முடியுமா? எத்தனை வாட்டி வாங்க வாங்க முடியும், கடை வாங்க முடியாது. போல சுத்தி போல கடை வாங்கி வச்சுக்கிறேன். உனக்கு இது வாங்கணும் அது வாங்கணும் கூட கடை வாங்கி வச்சுக்கிறேன். நான் தான் உங்களுக்கு நைட்டு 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 குடும்பம் இப்படி தான் வச்சு ஓட்டத்தை சொல்லுவேன்.
நைட்டி வாங்கணும் ஒரு குத்தம்மா. ஒரு நைட்டி வாங்கி போன அந்தஸ்து பார்க்க கூடாதா? உன்னை கட்டி நல்லா சுகத்தை கண்டேன். ஒரு 2 நைட்டி வாங்கி இவ்வளவு பேச்சு பேசுறேன். நீ 2 நைட் ஜெட்டி எத்த, 2 பனியன் எத்த, 2 டிஷர்ட் எத்தனை உன்னை என்ன கேட்டனா? சந்தி சிரிக்க வச்சனா? நீ ஏன் என் சந்தி சிரிக்க வச்சுட்டு இருக்க? தூக்கி அப்படி அடிக்கிற.
தூக்கி அடிக்கலம்மா. இப்போ இருமா ஒரு பால் வாங்கி குத்தனேன். டீ முதல் குட்டியா
போட்டு அடுப்புல போட்டு வந்தேன் எடுத்தாரு.
போட்டியா? உனக்கு நைட்டி வாங்கினது தான் இருப்பேன். ஒருத்தன் வேலைக்கு போட்டு வரேனே ஒரு டீ போட்டங்கன்னு தெரியாது. அது நானும் தான் இப்போ நானும் குடிச்சின்னு போல. மத்ததெல்லாம் இது வாங்கினுவா அது வாங்கினுவா இது வாங்கினு போகும் சொல்றதுல பால் சொல்ல மாட்டியா? என்னங்க எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும், சமோசா வேணுமா, ரெட் பப்ஸ் வேணுமா, வடை வேணுமா, போண்டா வேணும் சொல்றதுல இப்போ பால் சொல்ல மாட்டியா? சூடா உங்களுக்கு ஆத்து கொடுக்க மாட்டியா?
ஆத்தி ஏத்துறாங்க, ஆத்தி குடி கரெக்டாக இருக்குது எல்லாம். நான் மாடு கை தண்ணி ரொம்ப குடிக்கிறேன் புண்ணு இருக்கும் சூடா.
சூடாகுதுடி.
இதெல்லாம் கேட்டேன்.
பிஸ்கட் வேணுமா? சரி உங்களுக்கு மட்டும் பாக்கெட் கூட ஒரு நாள் 2 பஸ் துண்டு அமுக்குறடி. ஒரு பஸ் போட்டுறதுக்கு வர
என் துணியெல்லாம் நீ தூக்கி வச்சல, உனக்கு பிஸ்கெட் கொடுப்பாங்க. பிஸ்கெட்டு தூக்கி வச்சலே நைட்டிய.
இந்த டீ ஒரு மாநகர குடித்தா டீ கடிக்க குடுக்குற ஒரு மரியாதை கொடுக்க போறான் வண்டிக்கு.
டீ எல்லாம் நான் தூக்கி வச்சேன்னா உன் மூஞ்சி சதறிட்டு இருக்கோங்க.
டீ குடிக்கல குடுக்குறது ஆத்து
நீ இப்ப தூக்கி வச்சியே என் நைட்டிய, அந்த மாதிரி நான் டீயை தூக்கி வச்சா என்ன இருக்கும் மூஞ்சி பாரு. நதிக்கு நீ ஹாஸ்பிட்டல் இருந்து ஞாபகம் வச்சுக்கோ.
அதோட செஞ்சு ஒரு சாவடி பண்ணி ஆள் தண்ணி
வேணாமா? வேணா போ.
போதும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படிதான் உங்களை ஓட்ட போறோம் லைஃப் ஃபுல்லா உட்காந்து வச்சுக்கணும்.
பிளக்கு போடுங்க அதப்ப.
முடியலப்பா. நாளைக்கு என்ன பண்ணுறது? எப்படி மகிழ்ச்சி நம்ம வண்டி பெட்ரோல் போடுறது காசு இல்லடி. அது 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 200 உங்களுக்கு கொடுத்தேன். எப்படி நான் பெட்ரோல் வண்டி போடுவேன்?
ஏன் போ, எப்படின்னா போடு.
பெட்ரோல் போடுறது வேலைக்கே போக மாட்டேன் வண்டி நானு.
பெட்ரோல் போடுற கடையில் போயிட்டு நைட்டி வித்துட்டு 200 ரூபாய் தான் ஒரு நைட்டி. என்ன நைட்டி வித்துட்டு 200 பெட்ரோல் போட்டுக்கோ.
ஏன் அவனா வாங்குவான்? மூளை கணக்கு தடி உனக்கு.
அதுதான் நான் உன்னை கல்யாணம் பண்றேன். இல்லாததான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
நானும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எந்த நான் உன் வேற பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போனேன்.
கல்யாணம் பண்ணி கிளம்பி போகணும்.
என்னோட தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன்னை. தெரிஞ்சுக்கினு ஒரு குடும்பம் எப்படி நடத்துது, எப்படிதான் சேமிப்பு பண்ணலாம், எப்படி குடும்பம் நடத்தலாம், எப்படி அடுத்த காசு எடுத்து வைக்கலாம், 1000 ரூபாய் கொடுத்து கொடுத்துருமே மாதிரி எப்படி ஓட்டலாம்.
தெரிஞ்சா கிளம்பல.
அது இந்த கும்பல் எவ்வளவு பொம்பளைங்கிறாங்க. நீ இருக்க ஒரு பொம்பளை நீ
சரி போ, கிளம்பு. ஏந்திரு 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 போ.
என்னதான் தர கஷ்டம், அது என்னதான் நம்ம கஷ்டப்படாத செஞ்சது.
எவ்வளவு பொம்பளை
அது 1000த்துக்கு கூட செலவு பண்ற. ஏன் குடும்பம் பார்க்கணும் பொண்ணா நீலாம்
நீ நைட்டி எடுப்ப, சரி நீ ஜட்டி எடுப்பல, நீ டிஷர்ட் எடுப்பல, பையன் எடுப்ப. அப்ப நான் கேக்குறேன்,
சத்தியமா நான் சாவர நம்ம சட்டி வாங்க மாட்டேன். போற சட்டி தான் போட்டு கீச்சு போட்டு கோம்பம் கட்டிக்கிறேன் போ.
கோமணத்தை கட்டிக்க. உள்ள போட்ட ஜட்டி போட்டானா கோமணம் போட்டானா வாக்கா போறாங்க எல்லாரும் வந்து உன்ன. என்ன சார் உள்ள போட்டீங்க கைட்டி காட்டுங்கன்ட்டு தெரியாது இல்ல?
உன்னை கல்யாணம் வந்து லாஸ்ட் கோமணம் தான் மிச்சம்.
ஆமா,
வேற எல்லாத்தையும் புரி கைட்டா எல்லாம் உருவிட்டீங்க. எதுவுமே இல்லை. ஒரு மனுஷன்
என்ன என்ன போட்டுருந்தீங்க உங்க அம்மா வீட்டுல வரும்போது? நான் போட்டு வந்த கூட அதை நீங்க வச்சு வாங்கி தின்ட்டீங்க.
ஒரு நல்ல தண்ணி போடு, ஒரு நல்ல தண்ணி போட முடியுது அவங்க கிட்ட?
நீங்க என்ன போட்டு வந்தீங்க அம்மா வீட்டுல இருந்து?
ஒரு சட்டி வாங்கி பேசிக்கிறாங்க. நான் ஏன் போட்டு இதை போட்டு வந்தேன்? நானே தான் கேட்கறேன்.
அப்ப நீங்க தான் வச்சுருந்தீங்க. நான் தான் அதை கேட்கணும்.
சொன்னாங்க.
கேள்வி மாத்தி கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
கேள்வி மாத்தி கேட்டாங்க. சட்டி வாங்க சொன்னா
ஒரு 2 நைட்டி வாங்கி போறதுக்கு வக்கு இல்லை எனக்குல.
போனா எதில் உட்காந்து டென்ஷன் அடிச்சுக்கிட்டு கோவத்தில் அடிச்சுட்டு போயிடு. அவ்வளோ காணில் இருக்கிறேன் நான்.
நைட்டி எடுத்து தர மாட்டேங்கிறேன் எனக்கு.
ஒரு 20 பொட்டல போட்டதுக்கு அது என்ன பண்ண அது என்ன போகிறது தெரியல. என்ன பண்ணுறது? நான் வீட்டுக்கு நான் அதிகமாக நானும் போகிறேன் வாங்கிட்டு நானும் செலவு பண்ண போதும். உன்னோட குத்துன்னு செலவு பண்ணிடுறேன். நானே பார்த்து பார்த்து வாங்கி வீட்டுக்கு இருக்க தேவையான மதிசமா பால் பிஸ்கட்டு இல்லை நானும் வாங்கி கொடுத்துட்டு போறேன். என்ன ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன். உங்கள்கிட்ட காசு கொடுத்தா குழந்தை நாசமாக வச்சிருவேன்.
நைட் நல்லா இல்லையா?
போடு. சரி நீ பண்ண அப்படிதான் பண்ணுவேன்.
தூக்கி போட்டு தம்பி உன் தம்பார்.
மயிறு பண்ணு பண்ணி குழந்தை இருக்கே வந்து பாரு. நைட்டு முக்கியம் உனக்கு.
நல்லா இல்லையா நைட்டி? சரி உருளட்டும், அது உள்ள போயிடுங்க.
மண்டை கழுது போனான், டென்ஷன் ஆகுது போனான். போட்டு போன ஊந்து ஏன்னா இங்க பொழுதுட்டு பண்ண போனான். நைட்டு குழந்தை நைட்டு முடியும் உனக்கு.
சிரிக்கிறான் தங்கம் இல்ல. நல்லா இருக்க நைட்டி அம்மாக்கு அக்குமா
ஆளா சாப்பிட்டு போ.
நல்லா இல்ல நைட்டி கோயிலுக்கு தெரியுமா கழுப்புற வாசனை.
என் கஷ்டப்பட்டு வேறு வாங்க இதெல்லாம்.
நல்லா இல்ல நைட்டி, நல்லாதான் இருக்கு.
வா வா அப்பாடா வா வா அப்பாடா வா
அவங்க எல்லாம் 5 3 அடுக்கும் வாங்கி மாத்திப்பாங்களாம். நம்ம எல்லாம் வாங்கினா மட்டும் கேள்வி கேட்பாங்களாம்.
வா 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 வா. ம் வா.
எந்த விதத்துல நியாயம்?
ஏய் அந்த நைட் தூக்கி போட்டு குழந்தைக்கு சோறு விட்டு இப்போ பசி கத்த அழுகுறான் பாரு.
எப்படி பார்த்தா நியாயமா இல்லை. சரி இப்ப என்ன சாப்பாடுலாம்?
அந்த நைட்டு கேட்டீங்கன்னா அழுவு நைட்டு போல உட்காந்து.
சரி, என்ன பண்றது இப்ப சாப்பாடுலாம்?
வாய் அசிங்கமா வச்சு கேட்டு போகணும்னா காய்கறி எதுவும் வாங்காது இல்லை, மாவு தோசை மாவு வந்து காசு இல்லை, எல்லாம் 1000 ரூபாய்க்கு அப்படின்னு வெளியே வராத தெரியுமா? குழந்தை பசி என்ன பண்ணுவது? எப்படி விட்டுவேன்
பசிக்குதா அப்ப? பசிக்குதாடி.
குத்தம் பசிக்கு தேடி மாதிரி இருக்கு. புரி என்ன பண்ண போன வீட்டுல காய்கறி எதுவுமே இல்லை, வெறும் எதுல போறேன் நான்.
சிரிக்கிறான் பாரு, தங்கப்பிள்ளை. சரி, உங்க அப்பா திட்டுறாரு என்ன, சிரிக்கிற என்ன பாத்துல?
ஒரு மளிகை சாமான் இல்லை, காய்கறி இல்லை, எண்ணெய் இல்லை, கடுகு இல்லை, உப்பு இல்லை, என்ன மாதிரி குடும்பத்தை நடத்துற வந்தெல்லாம்
உனக்கு என்ன அங்க வேணும்? நீ போய் தேடுற. கிச்சன்ல என்ன வேலை உனக்கு?
என்ன இது? என்ன வச்சுக்கிற? என்ன சாப்பாடு செய்வோம் நைட்டுக்கு?
சாப்பாடு என்ன செய்யணும்னு என்ன தானே கேட்கணும். அங்க போய் தேடினா கிடைக்குமா?
நீ கேச்சு நான் அப்புறம் நான் செய்ய போறேன், நீ செய்ய போற. அப்புறம் உட்காந்து போனை பார்த்து உட்காந்து போயிட்டு போனை பார்த்து மூணு உட்காந்துருவ. செய்ய போறது நான் தானே. போய் சாமான் கழுவு, சாப்பாடு சொல்லிருவேன். ஏன் செய்யறது? வேலை வெளியே வந்து நீங்களும் செய்ய வீட்டு செய்ய நம்ம வேலை இருக்குது.
உடம்பு சரியில்லை, நீ தினமும் செய்யணும்.
ஏதோ சாப்பிட்டு உனக்கு உடம்பு சரி உடம்பு சரி வச்சு ஓட்டுரு, ஒரு வருஷம் போல ஓட்டுரு
ஒரு வருஷம் 2 வருஷம் ஓட்டலாம்.
ஓட்டு ஓட்டு. நீ தான் செய்து மூணு புத்தி பத்து சாமான் கவுரு அப்படி போட்டு அப்படி காலை போட்டு அப்படியே கடை திரும்பணும்.
இந்த வச்சிரு.
அப்படியே நிறுத்து பண்டா வரும்.
ஏ இன்னும் போல நைட்டிக்காரமா.
வேறு ஒழுங்கு சேர்த்து வச்சிருவேன். குடும்பம் நடத்துற குடும்பம் போறான். அந்த பால் பக்கற கேப்ப வாங்கிட போறான். என்ன மாதிரி அதை தேர்தல் போறாப்பா?
நீ பால் பாக்கெட் வாங்குறதுக்கு 1 மணி நேரம் ஆச்சு.
ஆமா, அங்க அசிமா கடை வாங்கி அசிமா பேச சொல்லிட்டு சமாளிக்க முடியாது. வெறுமா போய் மேல போய் காசு வேணும் சொல்லுவாங்க. ஏன் கூட்டம் அந்த கடை
நான் உனக்கு ஜிபேல காசு 50 ரூபா நேற்று அமிச்சேன். 20 ரூபா வச்சிருக்கல. பால் பாக்கெட் 20 ரூபா தானே?
அங்க கீழே நெட்டு கிடைக்குமா? சுலோகா நெட்டு போய் அண்ணன் கடை எங்கிட்ட சீராணி மொத்தம் எங்க தான் சீக்கிரம் கிடைக்க மாட்டுது.
இந்த இந்த முன்னாடி போல இன்னும்
கடைக்கு போகணும், காசு எங்க கடைக்கு போறதுக்கு? உங்க அம்மா போல நைட்டு வாங்கிட்டா கடைக்கு போகணும். கடைக்கு ஸ்நாக்ஸ் இல்லை போ.
சீ பிள்ளைங்களா அதுங்கண்ணா.
நீங்க சாப்பாடுங்கள அதுக்குன்னா அது ஸ்நாக்ஸ் எப்படி காசு வாங்குறது நான் போய்? ஹலோ இருமா.
யாருக்கு கிட்ட?
ஹலோ மச்சான், ஒரு 500 மட்டும் கொடுறா, நான் நல்லா சும்மா கொடுத்துட்றேன். கொஞ்சம் வீட்டில் எமர்ஜென்சி, கொஞ்சம் காசு வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்க முடியல, பசங்க ஸ்நாக்ஸ் கேட்குது, கொஞ்சம் காசு இருந்தது 1000 ரூபாய் செலவாயிடுச்சு. அவரே அக்கி வருவா, அவரே வருவா. 500 வந்தால் போதும்.
ம் சரி ஓகே. 500
சேர்த்து 500 ரூபாய் கேளுங்க.
எதுக்கு 500 எடுத்து சொல்ற?
ரெண்டு நைட்டி வாங்கணும்ல, சூப்பராக ரெண்டு சுடிதார் வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
அது வாங்குறது காசு இல்லை.
நானே கஷ்டப்பட்டு அவன் காலேஜ் போட்டு காசு கடன் வாங்க காசு வாங்குவேன். ஒரு 1000 கொடுத்தேன். திரும்ப 1000 கடன் அவங்களும் 1000 அப்படியே ஏன் உன்னை வச்சு நானு
நீ தான் டிவி அது ஒரு டிவியில வந்து போயிடும்.
சேத்துல வச்சு போய் நான் போனேன். உன்னை கட்டுறதுக்கு நான் பரம் எவங்களும் பிச்சை எடுத்து போய் என்ன பண்ண கேட்டு கேட்டு பாக்குறேன்.
ஏய் 500 ரூபாய் சேர்த்து கேள. சுடிதார் நல்லா இருக்கு மாடலு.
அவன் கடன் விட மாட்டேன், பண்ணிதான் ஆகணும்.
போறிய கேட்கதான்.
என்னடா பண்ணி 18 கஷ்டம் இல்ல
சரி சரி போயிட்டா போயிட்டா போயிட்டா. 500 சேர்த்து கேட்டேன் 500.
மயிர் வேண்டாம் போ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் வேற என்ன வீடியோஸ் மாதிரி போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக லைக் வீடியோஸ் பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா?